எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பன்னீர் பட்டாணி பட்டர் மசாலா. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். பன்னீர் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு தக்காளி ரெண்டு, பட்டர் சிறிதளவு, பட்டாணி ஐம்பது கிராம், முந்திரி ஒரு பதினஞ்சு, பச்சை மிளகாய் ரெண்டு, காரத்துக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சிறிதளவு. எண்ணெய் போட்டுக்கலாங்க. எண்ணெய் போட்டு நல்லா சூடாயிருச்சுங்க. இது வந்து பன்னீர் போட்டுக்கலாம். பன்னீர் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பன்னீர் எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த பட்டர்க்குள்ளேயே முந்திரி போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதக்கி அரைச்சிட்டு வந்துடலாம். ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி நாலும் போட்டிருக்குங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பச்சையாக அரைச்சிருக்குங்க. அதை கொஞ்சம் வதக்கலாம். அது பச்சை வாசம் போகிற அளவு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி அரைச்ச விழுதுங்க, பச்சையாக அரைச்சிருக்கு. இது கொஞ்சம் வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், சீரகம் ரெண்டு பிஞ்ச், மஞ்சள் தூள் சிறிதளவு, கரம் மசாலா கொஞ்சம் வதங்கிட்டு, பட்டாணி வேக வச்சதுங்க போட்டுக்கலாம். பன்னீர் போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாங்க. டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றுறோம். தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். ஆனால் உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கங்க, இல்லாட்டி வேண்டாம். உப்பு டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இப்போ வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். ஸ்வீட் ஸ்வீட்னஸ் கொடுக்குறதுக்காக இது போடுறோம். வெங்காயம் முந்திரி அரைச்சதுங்க, இது போட்டு ஆட் பண்ணிடலாம். எல்லாமே கரெக்டாக வெந்து வந்துருச்சுங்க, வதங்கி வந்துருச்சு. இனி தண்ணி ஊற்றிக்கலாம். அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது அரைச்ச தண்ணி. மூடி வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆனோன்னா இறக்கிடலாம். பன்னீர் பட்டாணி பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்துடலாம். இது வந்து சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, எதுக்குன்னு தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கு. இப்போ நாங்கள் சப்பாத்தி செஞ்சுருக்குறோம். டேஸ்ட் பார்த்துடலாங்க.
நல்லா இருக்குங்க, நல்லா ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.